சிறிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு நம்மை பயத்தில் ஆழ்த்திய ஏழு படங்கள் என்னென்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக kurangu bommai. Vimal, Bharathiraja ஆகியோர் நடிப்பில் வெளியான இந்த படம் ஹீரோவின் அப்பா தன்னுடைய நண்பனுக்காக ஒரு வேலை செய்ய செல்லும் பொழுது காணாமல் போகிறார். அவருக்கு என்ன நடந்தது என்பதுதான் இந்த படத்தின் கதை. அடுத்ததாக adhe kangal. Kalaiarasan நடிப்பில் வெளியான இந்த படத்தில் பார்வையற்ற கதாநாயகன் ஒரு பெண்ணை காதலிக்கிறான். ஆனால் கதாநாயகனுக்கு பார்வை கிடைக்கும் போது காதலித்த பெண் காணாமல் போகிறார். அந்த பெண் யார் என்பதுதான் adhe kangal படத்தின் கதை. அடுத்ததாக மிரளவிட்ட படம்தான் எட்டு தோட்டாக்கள். போலீஸ் அதிகாரியின் துப்பாக்கி காணாமல் போக அதை தொடர்ந்து நடக்கும் சம்பவங்கள் தான் இந்த படத்தின் கதை. இதில் எம் எஸ் பாஸ்கர் அருமையாக நடித்திருப்பார். அடுத்ததாக கடைசியில பிரியாணி. இந்த படத்தில் தன்னுடைய அப்பாவை கொன்றவர்களை மூன்று மகன்கள் எவ்வாறு பழிவாங்குகிறார்கள் என்ற சம்பவத்தை சுற்றிய கதை. அடுத்தது அசோக் செல்வன் நடிப்பில் வெளியான vezham. இந்த படமும் பயங்கரமாக எடுக்கப்பட்டிருந்தது. ஹீரோயின் கொலை செய்யப்பட்ட நிலையில் கொலையாளிகளை துரத்தி செல்லும் கதாநாயகன் சந்திக்கும் சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு அந்த படம் எடுக்கப்பட்டிருந்தது. அடுத்ததாக dhuruvangal padhinaru. இந்த படம் ஒரு தரமான படைப்பாக எடுக்கப்பட்டது. போலீஸ் அதிகாரி ஒருவர் ஒரே சமயத்தில் பல வழக்குகளில் ஒரே புள்ளியில் இணைத்தால் என்னாகும் என்பதை dhuruvangal padhinaru படம் கொண்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவன் செயின் பறிப்பு கும்பலில் சேர்ந்த நிலையில் அதை பற்றி நடக்கும் சம்பவங்கள் தான் metro படம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.